வணக்கம் நண்பர்களை, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ipl இறுதி கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஏறத்தாழ இன்னைக்கு வந்து குவாலிஃபயர் ஆகிறவங்க டைரக்ட் ஃபைனல் போயிடுறாங்க. இதுக்கு இன்னைக்கு பஞ்சாப்பும் rcb யும் இன்னைக்கு ஆட போகிறாங்க. பஞ்சாப் எப்பவுமே அந்த குவாலிஃபயருக்குள்ளேயே வந்ததே இல்லை. இந்த முறை வந்து அது ஃபைனலுக்கும் வந்து தகுதி ஆயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நம்மளோட விவாதிப்பதற்கு ராஜா நம்மளோட இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் ராஜா.
வணக்கம் ஜி.
என்ன இது ஃபைனல் ipl நோக்கி வந்துருச்சு.
ஆமா,
எதிர்பார்க்காத பஞ்சாப் வந்து பிளே ஆஃப் வந்தாச்சு.
கண்டிப்பா ஜி.
எலிமினேட்டருக்கு first top of the table இருக்காங்க.
கண்டிப்பா.
rcb இ ஸாலா கப் நமதேவா அடிச்சிருவீங்களா?
ஆமா ஜி, பார்க்கணும் ஜி, என்னன்றதை பார்க்கணும்.
உங்களுடைய கருத்துக்கள் ஜி ரெண்டு பேரை பற்றியும். முதல்ல பஞ்சாப்பை பேசிடலாம்.
பஞ்சாப் வந்து பார்த்தீங்கன்னா ஜி, இது வந்து யாருமே ஒரு எதிர்பார்க்காத ஒரு டீம் உள்ள வந்ததுல.
கரெக்ட்.
ஒரே ஒரு அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர். போன வாட்டி கப் அடிச்சு கொடுத்த கேப்டன்ற ஒரே ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மட்டும்தான் இருந்ததே தவிர மற்ற எந்த விதமான ஸ்டார் பிளேயர்ஸும் கிடையாது, அவங்க மேலே எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது.
யாருமே ஸ்டார் பிளேயர்ஸே இல்லை அங்கே, யாருமே சொல்ல முடியாது. ஆமாம், எக்ஸ்பெக்டேஷனே இல்லாத டீம் அது.
அது ஒரு ரெண்டு அட்வான்டேஜ் ஜி. ப்ளஸ் ரிக்கி பாண்டிங்கோட கோச்சிங்.
ஆமாம், ரிக்கி பாண்டிங்
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இப்போ மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஒரு ஆட்டிடியூடே மாறி இருக்கு. அவர் பழைய ஸ்ரேயஸ் ஐயரோடைய பாடி லாங்குவேஜுக்கும் இப்போ இருக்கிற ஸ்ரேயஸ் ஐயரோட பாடி லாங்குவேஜுக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த கான்ஃபிடென்ட் தெரியும். அதுவே வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஒரு கேப்டனுக்கு பாடி லாங்குவேஜ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நம்ம கங்குலி கிட்ட பார்த்துருக்கோம், இது மாதிரி சில பேர் கேப்டன் கிட்ட பார்த்துருக்கோம்.
கரெக்டு. இல்லை, இது வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து தொடர்ந்து அவர் மேலே வைக்கப்பட்ட தாக்குதல்னால இந்த மாதிரி மாறிட்டாருன்னு சொல்லலாமா? ஏன்னா டெல்லிக்கு பிளே ஆஃப் கொண்டு வந்தார், டெல்லி டீம் அவர் கழட்டி விட்டாங்க. கொல்கத்தா பிளே ஆஃப் கொண்டு வந்த டெல்லிக்கு இது கொல்கத்தா கப் எடுத்து கொடுத்தாரு, அவங்க கழட்டி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டீமும் அவர் முதுகில் குத்துனதோட விரக்தி இன்னைக்கு வந்து அவர் அந்த மாதிரி ஒரு வெறித்தனமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி நினைக்கலாமா?
கண் கண்டிப்பாக ஜி. அவர் சாம்பியன்ஷிப் ட்ரா ட்ராஃபிலே பார்த்தீங்கன்னா கோலிக்கு அன்னைக்கு இன்ஜுரி ஆகலன்னா கண்டிப்பாக ஆடி இருக்க மாட்டார். ஸோ அதுலேயே அவருக்கு சான்ஸ் கிடச்சிருக்குமா என்னன்னு தெரியாது.
கரெக்டு.
கோலிக்கு இன்ஜுரின்ற ஒரு மேட்ச் சான்ஸ் கொடுத்தாங்க, அவர் அடித்தவர் வேறு வழி இல்லாமல் அவர் உள்ளே வச்சுருந்தாங்க. அவரும் அதுக்கப்புறம் எல்லா மேட்சும் பர்ஃபார்ம் பண்ணார், வேறு வழியே கிடையாது. அவர் ஒரு ஒரு முறையும் அவரை நிரூபிச்சுன்னு தான் இருக்கார்.
இப்போ பிசிசிஐ திருப்பிய சொல்கிற காரணமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பவுன்சர் ஆட தெரியாது, ஸ்விங் ஆட தெரியாதுன்னெலாம் சொல்கிறாங்க.
ஆனால்
அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஏ அப்படி பார்த்தா ஒரு ஒரு பிளேயருக்கும் ஒரு ஒரு வீக்னஸ் இருக்கும் ஜி. அது வந்து கிரிக்கெட்டோட டிஃபால்ட். அது எல்லாருக்குமே எல்லாமே ஆட தெரிஞ்சுட்டா அப்புறம் என்ன இருக்குது? த்ரீ சிக்ஸ்டி பிளே பிளேயர்னு நம்ம டெவிலியர்ஸை மட்டும் தான் சொல்கிறோம்.
ஆ
டெவிலியர்ஸ்க்கு அப்புறம் சூரியகுமார் யாதவ் சொன்னாங்க. சூரியகுமார் யாதவே இப்போ தெரிஞ்சுட்டாங்க இந்த ஷாட் தான் ஆடுறாருன்னு தூக்க ஆரம்பிச்சு அவரே ஷாட்ஸை மாற்றிட்டு தான் இருக்காரு.
ஆ ஆமாம்,
ஸோ அப்படின்ற பட்சத்தில் இவங்களுக்கு எல்லா பிளேயருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கும். யா சச்சினுக்கே ஒரு வீக்னஸ் இருக்கும்.
கரெக்டு தான். ஆ ஆ அவுட் ஆஃப் ஆஃப் ஸ்டிக் போட்டோம்னா சிந்திக்கிறாருன்னு.
சச்சினே கடைசியில் ஆஃப் ஸ்டிக்கில் தான் ஃபுல்லாக அவுட் ஆயினாரு.
ஆமா.
விராட் கோலி வேர்ல்டு பெஸ்ட் பேட்ஸ்மேன், அவருக்கு வீக்னஸ் பாயிண்ட்டு கவர் டிரைவ் தான் இப்போ ப்ராப்ளமே அவருக்கு.
ஆமா. டிரைவ் ஆஃப் டிரைவ் ஆட போய் மாட்டிக்கிறாரு.
கவர் டிரைவ்ல வந்து தூக்குறாங்க அவரை.
ஆமா.
எல்லாருக்கும் இருக்கும், அது வந்து இருக்க தான் செய்யும். அது சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஃபுட் ஒர்க்.
ஆனா பிசிசிஐ இவ்வளோ ஓப்பனா வந்து அகார்கர் வந்து இவரை குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா ஏன்னா இதெல்லாம் இப்போ ஸ்டாண்ட்ஸே மாத்திட்டாப்ல. ஸ்ரேயஸ் ஐயர் நிக்கிற ஸ்டாண்ட்ஸ் மாத்திட்டாரு. ரிக்கி பாண்டிங் கோச்சர் இருக்கார். ஏன்னா பவுன்சரை பொழந்தெடுக்கிற ஒரு ரிக்கி பாண்டிங்க. ஸோ ரிக்கி பாண்டிங்க்கு அவருக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு ஸ்ரேயஸுக்கும்.
இல்லை ஜி, இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா ipl பார்த்தீங்கன்னா அவர் நிறைய மேட்ச் not அவுட்டில் தான் உள்ளே போயிருக்காரு.
ஆ அது வேற முக்கியமா சொல்லணும்.
நாட் அவுட்டில் தான் உள்ளே போயிருக்காரு.
ஆமா.
அது நல்லா நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஸோ அப்போ அவர் வந்து நல்ல கான்ஃபிடென்ட்டில் இருக்காரு.
டீம் அழகா இது. ஆமா.
அப்படிப்பட்டவர் இவங்க டிஸ்கரேஜ் பண்ணுறதுல அவருக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது.
கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா அவருக்கு லாஸ் கிடையாது, இந்தியன் கிரிக்கெட்டுக்கு தான் லாஸ்.
அவருமே அவருமே இப்போ இந்த டெஸ்ட் மேட்ச் கூட ஜி நம்ம அந்த முதல் வீடியோவில் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்.
ஸோ அதனால தான் நம்ம இதை பத்தியே பேசுறோம்.
இந்த
ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஏன்னா ஸ்ரேயாஸ் இவ்வளோ பெர்ஃபார்ம், இதுக்கு மேல என்னடா பெர்ஃபார்ம் பண்ணணுன்ற மாதிரி.
இந்த மிடில் ஆர்டர் ஒன்று இந்த வாட்டி இந்த டெஸ்ட் மேட்ச்ல ஏதாவது சொதப்பிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக பிசிசிஐ தான் பதில் சொல்லணும்.
ஆ ஆனா நிறைய பேர் சொல்லிட்டாங்க கவாஸ்கர்லேருந்து எல்லாருமே ஸ்ரேயாஸ் எப்படி நீங்க மிஸ் அவுட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஃபுல் டேலண்ட் காட்டி இன்னைக்கு உள்ள நிக்கிறாரு.
கண்டிப்பாக ஜி, எனக்கு தெரிஞ்சு அவர் கேப்டன்ஷிப்புக்கே ஒரு தகுதியான ஆள் தான். கம்பேர் டு
ஆமா, அருமையான கேப்டனுங்க. இது டீமா, அது பஞ்சாப் வந்து அதை ஒரு டீமா யாருமே கன்சிடர் பண்ணல, யாருமே அது பிளே ஆஃப் வரும்னு சொல்லல.
ஜி கில்லையும் ஸ்ரேயஸ் ஐயரையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா யார் பெஸ்ட்டுன்னு உங்களுக்கே தெரியும்.
கம்பேர் பண்ணா. ஆ
கில்லு பெஸ்ட்டா இல்லை ஸ்ரேயஸ் ஐயரான்னு கேப்டன்ஷிப்பில்.
ஆமா, கரெக்டு தான். ஆமா.
செகண்ட் நீங்கள் பேட்டிங்க்கும் வந்து பாருங்கள், அவுட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆடுவார்.
ம் செகண்ட் டவுன் அவர் ஆடுறாரு, ஒரு ஓப்பனிங் ஆடி வந்துடுறாரு.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரியில் கில் பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணதே கிடையாது.
பண்ணதில்லை, கரெக்டு தான். ஆ பண்ணியிருக்காரு.
லோக்கல் பிச்சில் தான் அவர் பண்ணியிருக்காரு. ஃபாரினில் பெரிய ரெக்கார்ட்லாம் கிடையாது அவருக்கு. ஆனால் ஸ்ரேயஸ் ஐயர் எல்லா இதுலேயும் ஆடி இருக்காப்புல.
ஆமா. ஆ
துபாயில் தான் ஆனாப்புல சாம்பியன்ஷிப் ட்ராஃபி நல்லா தான் ஆடினாரு. அதாவது அவருக்கு புதுசு அந்த
இல்லை, ஒரு ரெண்டு சீரீஸ் அந்த பவுன்சர் வீக்னஸ் அது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இருந்துச்சு அப்படின்னா அது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக எல்லாருக்கும் தான் இருக்குது. ஏன்னா ஆஸ்திரேலியனோட பவுன்ஸ் அது அந்த பவுலர்ஸோட ட்ரம்ப் கார்டே அதுதான். அது எல்லாரும் தான் மாட்டிருக்காங்க. அதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு அவரை இது பண்ணுவோம்.
ஜி வீக்னஸாக தான் திருப்பி சொல்கிறேன் ஜி. வீக்னஸ்ன்றது எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வீக்னஸ் இருக்கும் ஜி.
ஆமா.
அதை நம்ம சொல்லக்கூடாது ஜி.
ம். ஆமா.
அதை நம்ம கரெக்ஷன் பண்ணுறது தான். அது சின்ன சின்ன ஃபுட் ஒர்க்கு, பேட்டிங் மா ஸ்டைலு மாற்றினா, ஸ்டாண்ட்ஸ் மாற்றினாங்களே முடிஞ்சு போச்சு.
ஆமா.
இப்போ எனக்கு அந்த கரெக்ஷன் பண்ணிட்டாருன்றது தான் தெரியுது.
நல்லா பண்ணிட்டாரு. ஆமா, எல்லாம் ஆடுறாரு.
அவர் ஆடுறதை பார்த்தாலே தெரியுது.
ஆமா, ஆமா.
ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து
ஏன்னா ஷார்ட் பிச் எல்லாருமே எல்லா க அணிகளும் எல்லா ஃபாஸ்ட் பவுலர்ஸும் வெளிநாடுகளை சேர்ந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸு ஷார்ட் பிச் தான் அவருக்கு போட்டு பார்த்தாங்க.
கண்டிப்பாக அப்படி பார்த்தீங்கன்னா ஜி, நீங்கள் ரோஹித் சர்மா வந்து ஸ்பின்னில் வந்து லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னுக்கு வந்து எப்பயுமே அவுட் ஆகிற ஒரு பேட்ஸ்மேன்.
ஆனா எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஆமா. மாற்ற அவுட் ஆகிறான்ற பேர் வச்சு. ஆமா.
அவரையே வச்சு நம்ம கப் அடிக்கலையா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி கப் அடித்தோம்.
ஆமா.
அவர் கேப்டன்ஷிப்பில் எவ்வளோ நாள் இருந்தார், இது அவரை வச்சு சாதிச்சோம்ல.
ஆமா.
அப்போ அந்த சூழல் யாரும்
அப்போ பஞ்சாப் இந்த வாட்டி கருப்பு குதிரை எலிமினேட்டர்ல அடிச்சிருமா?
கண்டிப்பாக ஜி, கண்டிப்பாக அவங்க கண்டிப்பாக ஏதாவது மிராக்கல் பண்ணுவாங்க.
இ ஸாலா கப் நம்மதே அந்த டீம் சொல்லுங்க.
rcb வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க கப்பு வாங்குறதுக்கு தகுதியான டீம் தான் ஜி. ஏன்னா அவங்க பதினெட்டு வருஷமாக போராடிட்டு இருக்காங்க.
ஆ போராடிக்கிட்டு இருக்காங்க.
இது கப்பு
ஓ ஆ, இது ஜெயிச்சுன்னா ஒரு ஃபேர்வெல்லா இருக்குமா? விராட் கோலிக்கான ஃபேர்வெல்லா இருக்குமா?
இல்லை ஜி, விராட் கோலி இருக்கிற ஃபிட்டிங் பார்த்தா இன்னும் ரெண்டு வருஷம் ஆடுவார் மாதிரி தான் இருக்குது.
ஆடுவாரு.
ஏன்னா இவரே டோனியே அடுத்த இது ஆடலான்ற பட்சத்தில் விராட் கோலி இருக்கிற ஃபிட்டிங்கு, அவர் ரன்னிங் பிட்வீன் விக்கெட்ஸ், இன்னும் சின்ன பசங்க ஈக்குவலாக தான் ஓடிட்டு இருக்காப்புல.
ஆமாமா.
அவருக்கு ஈக்குவலாக ஒன்றும் இன்னும் ஓடலை யாரும்.
ஃபிட்னஸ் அவருக்கு அளவா வேற யாரும் இல்ல.
பட் அவராக மைண்ட் செட்டு இந்த இதோட போதும் நம்ம சாதிச்சிட்டோன்ற மாதிரி ஃபீல் பண்ணாருன்னா கப் அடிச்சுட்டு ஒதுங்கலாம்.
ம். ஆ.
ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் திடீர்னு அப்படி தான் எல்லாரும் ஒதுங்கினாங்க.
ஆமா. ஆ.
ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி அவர் ஆடுற ஃபிட்டிங்கில் தான் இருக்கார். ஆனால் அவர் அதுலேருந்து ஒதுங்கினார்.
ம். ம்.
இப்போ ஜடேஜா, ரோஹித் சர்மாலாம் கிட்டத்தட்ட அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்தாங்க, அவங்களாம் வெளியே போனாங்க.
ஆமா. ரிட்டயர்ட் ஆனாங்க.
கோலி போகணுன்ற அவசியமே கிடையாது.
ஆ.
அதே மாதிரி டெஸ்ட் மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக தான் இருந்தார்.
ஆமா. இது யாரும் எதிர்பார்க்கல.
ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண மேபி இந்த கப் அடிச்சுட்டு கூட அவர் ஒதுங்கலாம்.
ஆனா அவர் ஏன் வெளில வரார்?
ஏன்னா இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய வந்துட்டு இருக்காங்க.
ஆமாமா.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் பேட்டிங்கில் பெரிய கட்டமைப்பு வந்து இதில் இல்லை ஜி, ஆர்சிபியில் இல்லை.
ஆ. ஆ ஆ.
கோலி, சால்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டிதர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பேட்ஸ்மேன் யாரும் சொல்லிக்கிற மாதிரிலாம் கிடையாது.
சால்ட்டு. ம். ஆமா. பெரிய பேட்ஸ்மேன் ஒண்ணும் இல்ல. ஆமா.
அதனால இன்னும் அதை கொஞ்சம் இன்னும் இன்னும் ஒரு சீரிஸ் ஆடலாம்.
சரி பண்ற வரைக்கும் அவர் இருக்கலாம். ஆ ஆ.
ஆடி அதை ஃபைன் டியூன் பண்ணிவிட்டு அவர் வெளியே போகணும்.
இன்னொன்னு டாப் ரன் ஸ்கோரர்ஸ்ல இன்னும் இப்ப விராட் கோலி இருந்துட்டு தான் இருக்காரு.
ஆ இருக்கா போல அப்படின்ற பட்சத்தில் அவர் போக வேண்டிய அவசியம் கிடையாது.
அதுலயே வந்துட்டு இல்ல. ஆமா.
அவர் இன்னும் கட்டமைக்கலாம் டீமை.
ஆ.
அவராக ஃபீல் பண்ணாருன்னா அந்த கப் அடித்தா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போகணும்னு ஃபீல் பண்ணாருன்னா பர்சனலாக திங்க் பண்ணாதான் உண்டே தவிர போகணுன்ற அவசியம்லாம் இல்லை ஜி.
ஆனா rcb ஃபேன்ஸ் வந்து இன்னைக்கு டூ மில்லியன் ஃபாலோவர்ஸ தாண்டிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஃபாலோவர்ஸ். ஏன்னா இன்னைக்கு சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு இருந்தது. இன்னைக்கு சிஎஸ்கே போயிட்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து இன்னைக்கு அதையும் தாண்டி ஆர்சிபியோட ஃபேன்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு.
ஜி ஆர்சிபிக்கு என்னன்னா அவங்களும் பாவம் பல வருஷமா ஆடிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆனா அந்த ஃபேன் ஃபாலோயர் கம்மி ஆகலையே.
ரெண்டாவது
எத்தனை வாட்டி தோடு தோத்துருந்தாலும் ஆர்சிபிக்கான ஃபேன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டே தானே.
ஜி ஆர்சிபியில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் பிளேயர் இருப்பாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, பஞ்சாப்ல ஸ்டார் பிளேயர் யாரும் கிடையாது.
யாரும் கிடையாது.
ஆனால் ஆர்சிபியில் பார்த்தீங்கன்னா எப்படியா ஒருத்தர் இருந்துட்டு தான் இருப்பாங்க.
ஆமா. கோலி தொடர்ந்து அதிலேயே தானே இருக்காரு.
கோலி இருந்தார், டெவிலியர்ஸ் இருந்தார், கிறிஸ் கெயில் இருந்தார்.
டிவிலியர்ஸ் ஆமா. ஆமா. எல்லாம் பெரிய இதுதான்.
ஸோ ஜாம்பவான்கள் எல்லாம் அதில் ஆடிட்டே இருந்தாங்க.
ஆமா. ஆமா.
அதுக்குன்னே ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும்.
கப்பு தான் ஜெயிக்கல. மீதி எல்லாம் நல்லா தான் பண்றாங்க.
கப்பு தான் ஜெயிக்கல தவிர அந்த அதுக்கு ஒரு ஃபேன் பேஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பஞ்சாப்பை சொல்கிறோம், மற்ற டீம்லாம் சொல்கிறோம், நல்லா சன்ரைசர்ஸ்லாம் சொல்கிறோம்.
ஆமா.
ஆனால் ஃபஸ்ட்டே அக்ரெசிவ் ஆடி இந்த டீம் பார்த்தீங்கன்னா rcb தான்.
கரெக்ட் தான். ஆமா. ஆ.
ரன் ஸ்கோரிங் வந்து rcb தான். ஏன்னா கிறிஸ் கெயில் அடிப்பா போல, டெவிலியர்ஸ் அடிப்பா போல.
போட்டு கொளுத்தி எடுப்பாங்க. கெயில் இருக்கா கெ ஆமா.
ஒரு டீமில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது டீம்.
ஆமா, ஆமா.
ஆனால் அப்போலாம் அவங்க கப் அடிக்கல, அது வேறு விஷயம்.
ஆமா. ஆ.
பட் அதனால் டீமை இன்னும் கொஞ்சம் கட்டமைச்சிட்டு அவர் வெளியே போகலாம். பட் அது எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்குமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்குது.
கரெக்ட் தான். ஓ! நான் வந்து பஞ்சாப் சைடு பார்க்குறேன். ஏன்னா ஸ்ரேயாஸ் வந்து அருமையா என்னதான் இருந்தாலும் அதை இழுத்துட்டு போயிடுவார்னு நினைக்கிறேன்.
நான் கோலிக்கோசரம் ஆர்சிபியை ஜெயிக்கணும்னு பார்க்குறேன்.
ஆமா. எனக்கு கோலிக்காக உண்டு. பட்டு ஏன்னா ஒரு பிளேயர் கூட ஸ்டார் பிளேயர் இல்லாம இப்படி தூக்கிட்டு வந்ததுக்கே ஒரு
ஏன்னா என்னன்னா ஜி, இப்போ பஞ்சாப் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டார் பிளேயர் இல்லாமல் டேரெக்டாக ஃபைனல் போகிறன்றது பெரிய விஷயம்தான், பெரிய விஷயம்தான்.
பெரிய விஷயம் அது. ஏன்னா அந்த பையங்க வந்து நூறு சதவீத எஃபோர்ட் எல்லாருமே இண்டிவிஜுவல்ஸா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பண்றாங்க. இங்கே ஸ்டார் பிளேயர் இருக்காங்க, கோச்சர்ஸ் இருக்காங்க, சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் எல்லாம் சப்போர்ட் கொடுக்குறாங்க. இப்போ பில் சால்ட் எல்லாம் ப்ரூவன். வேற வேற கண்ட்ரீஸ்ல ப்ரூவன் அவர். ஆனால் இங்கே வந்து ப்ரூவ் பண்ண ஒருத்தர் கூட கிடையாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஒன்றுமே பண்ணாத ஒரு டீமை தூக்கிட்டு வந்ததுனால பண்ண நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன்.
ஜி, அது நல்லது தான் ஜி. ஏன்னா இப்போ நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போது பஞ்சாப்லேருந்து நீங்கள் ஒரு நாலு பிளேயர் இந்தியா டீமுக்கே எடுக்கலாம்.
இல்லை, ஓப்பனர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா லோக்கல் பாய்ஸ் தான். ஏன்னா ஃபாரினர்ஸை பெருசாக அவங்க.
அதான் ஜி, அதனால் நீங்கள் இந்தியா எல்லாம் அன்கேப்டு பிளேயர்ஸ் தான். நீங்கள் இந்தியா டுவெண்ட்டி டீம் டீமு ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் பிரியா.
இவங்களும் அந்த வேலையை எனக்கு தெரிஞ்சு ஜிடியும் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க ஜி.
ஆமாம், ஜிடி நல்லா பண்ணுறாங்க.
ஜிடி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் chennai பாய்ஸ் தான்
வந்துட்டாங்க இப்போ டெஸ்ட் டீம்ல செலக்ட் ஆயிட்டாங்கல்ல எல்லாம்.
ஆ ஆயிட்டாங்க இல்லைங்களா?
ஆமாம்,
அதே மாதிரி இப்போது பஞ்சாப் டீம்லேருந்து நம்ம இந்தியா டீம் உள்ள வரத்துக்கு சான்சஸ் இருக்குது.
வரல வாய்ப்பு இருக்குது. அதனால ஜெயிச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கு தான் பார்க்க.
ஜெயிச்சிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கும் ஒரு பூஸ்டப்பாக இருக்கும்.
ஆமாம், rcbக்கு வாய்ப்பு இருக்குது.
அவங்க அதே மாதிரி
ஏன்னா எலிமினேட் சப்போஸ் ஆனால் கூட அவங்க மீண்டும் ஃபைனலுக்கு வரது.
அதே மாதிரி பஞ்சாபோட மேனேஜ்மெண்ட்டும் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அவங்க நிறைய அடிகள் வாங்கிட்டு இருக்காங்க ஜி.
ஆமாம் ஆமாம்,
அவங்க எவ்வளோ எனக்கு தெரிஞ்சு அதிக கேப்டன் மாற்றின டீம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் தான்.
பஞ்சாப் தான் இருக்கும். இல்லை, பிரீத்தி ஜிந்தா இப்ப அன்னைக்கு சொல்றப்ப கூட அதானே சொன்னாங்கன்னா, ஒரு பெண் வந்து ஒரு ஒரு ipl டீமோட மேனேஜ்மெண்ட்டாக இருந்து பார்த்தா தான் அந்த கஷ்டம் தெரியும்.
எல்லாம்
நீங்களாம் அசால்ட்டாக கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறீங்க, பட் நான் அதை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒரு பெண் ஒரு தலைமை பதவியில இருந்து இதை கொண்டு வந்தாங்கன்னா வேற லெவல் தான்.
கண்டிப்பாக ஜி. அதில் கூட அவங்க நிறைய இஷ்யூலாம் ஆச்சு.
இஷ்யூலாம் இருக்குது அவங்க பாவம்.
நிறைய அந்த செக்ஷுவல் இஷ்யூலாம் கூட அதில் நடந்தது.
ஆமாம் ஆமாம், திருப்பி வந்துருங்க.
பட் அதெல்லாம் மீறி தான் அவங்க திருப்பி இன்னும் இருக்கிறாங்க. பட் அவங்க பாருங்க, அந்த எந்து இன்னும் இருக்குது. அவங்க இன்னும் அந்த எந்தும் அந்த எல்லா மேட்சுக்கும் வந்து உட்காடுறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அவங்க இருப்பாங்க, சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
நல்லா சப்போர்ட்டிங் பண்ணுறாங்க.
ரெண்டாவது ஜெயிச்சாலும் ஜெயிச்சாலும் அதே ரியாக்ஷனில் தான் இருப்பாங்க. அவங்க ஜாலியாக கை கொடுத்துட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சா ஒரு மாதிரி இருப்பாங்க, தோத்தாங்கன்னா அப்படியே டல் ஆகிடுவாங்க டோட்டலாக.
ஆ டல்லாயிரும். ஆமாம்
பட் ஆனால் அவங்க அந்த டெம்டேஷனுக்கு ஸோ அவங்களுக்காகவும் அந்த டீமு ஃபைனல் போடணுன்றது என்னோட ஒரு எதிர்பார்ப்பு தான்.
ஆமாம். பார்ப்போம் ஜி, இன்னைக்கு ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு பார்ப்போம்.
கண்டிப்பாக.
இ ஸாலா கப்பு நமதேவா இல்லை டார்க் ஹார்கஸ்ன்னு.
சரி ஜி, ரொம்ப நன்றி ஜி.
நன்றி ராஜா.